வருகின்ற திங்கக்கிழமை கார்த்திகை ஒன்று மாத பிறப்பு ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணிய காலம் நம் வாழ்வில் பலம் சேர்க்கக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமானது வைகாசி மாதம் ஆவணி மாதம் கார்த்திகை மாசம் மாசி மாதம் இந்த நான்கு மாசங்குள்ள முதல் மாச பிறப்பு அப்படின்றது காலையில ஒன்றரை மணியிலிருந்து பத்தரை மணிக்குள்ளார விஷ்ணுபதி புண்ணிய காலம்ன்றது வைஷ்ணவத்துல உள்ள மரபு அந்த நேரத்துல ஸ்தம்பம் இருக்கக்கூடிய தீபஸ்தம்பம் இருக்கக்கூடிய கோவில்ல ஆலய பிரதக்ஷணமாக இருபத்தி ஏழு தடவை சுவாமியை பிரதட்சணம் பண்றது அப்படின்றது ஐஸ்வர்யங்களையும் சுவாமியோட கடாட்சத்தையும் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாள் விஷ்ணு மகாவிஷ்ணுவை மகாலட்சுமி சேர்த்து வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு நரசிம்ம அவதாரம் நடக்கிறது இந்த நரசிம்ம அவதாரத்துல சுவாமி ரொம்ப உக்ரமா இருக்கார் அந்த உக்ரகத்தை தணிக்கிறதுக்காக மகாலட்சுமி தாயார் கிட்ட வரும்பொழுது அந்த நேரம் தான் பிரம்மாள் சாந்தி அடையிறாராம் சாந்தி அடைகிற நேரம் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம்ன்றது சாஸ்திரம் சொல்றது அதனால ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு விஷ்ணுபதி புண்ணிய காலம் இந்த காலத்துல சுவாமிய வழிபாடு பண்றதுன்றது நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம் சுவாமியோட கடாட்சத்தினால சகலவிதமான ஐஸ்வரியங்களோட சந்தோஷமா நம்ம வாழ்வில் இருக்கணும்னு சொல்லி பெரும்பாலான நான் பிரார்த்தனை